Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு கார் மற்றும் இருசக்கர வாகனங்களுடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா 300க்கு மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷிஃப்ட்டில் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். அதாவது காலையில் 6 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் இந்த ஒரு ஷிஃப்ட்டில் மட்டும் நீங்கள் ரெகுலராக ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த டைமிங் உங்களுக்கு சூட்டபிள் ஆகாத பட்சத்துக்கு மதியம் 2 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இந்த ஒரு ஷிஃப்ட்டில் கூட நீங்கள் ரெகுலராக ஒர்க் பண்ணிக்கலாம். Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் 8th முடித்தவங்க 10th, 12th, ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஆண்களுக்கான வயது வரம்பு 18 வயசு மேலே 25 வயசுக்குள்ளே இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வயசு மேலே 32 வயசு வரைக்கும் உள்ளவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஒரகடம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப் டு 16,700 ரூபா வரைக்கும் இருக்கும். இது போக அட்டண்டன்ஸ் போனஸ், இஎஸ்ஐ, பிஎஃப் இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. இதை தவிர ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. ஏடிஎம் கார்டு இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. கேப் ரூட் உத்தரமேரூர், ஆரணி, சோளிங்கர், பெரும்பாக்கம், ஆற்காடு, கல்பாக்கம், வல்லம், தாமரைப்பாக்கம், அரக்கோணம், காஞ்சிபுரம், திருத்தணி, வேலூர், வந்தவாசி இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி எடுக்காத பட்சத்துக்கு செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு கூட வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.